அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவர் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். திருவள்ளுவர் தனக்கு ஏற்பட்ட வாசி சாதனத்தினுடைய அனுபவங்களை குறித்து தெள்ளத் தெளிவாக தன்னுடைய இந்த ஞானவெட்டியான் என்கிற நூலிலே நமக்கு எடுத்துரைத்து வருகிறார். இன்றைய பாடல்களிலும் கூட வாசி குறித்தான பலவிதமான நுணுக்கங்களை திருவள்ளுவர் கூறுவதை பார்க்க முடிகிறது. பூசித்தேன் பிராணாய வாசி யோகம் ரேசித்து ஆண்டே பூரித்து கும்பவம் கண்டேன் பாகம் வாசித்து வாசியை ஊதி வங் என்றும் தம்பித்து உலாவி தூசித்து கருவிகளை தொடர்ந்து கட்டறுத்து யான் பூசித்தேன் பிராணாய வாசி யோகம். பூசை என்று சொன்னால் ஏதோ விக்கிரக ஆராதனை, விக்கிரகங்களுக்கு செய்யக்கூடிய மலர்களை கொண்டு அர்ச்சிக்கக்கூடிய அர்ச்சனை என்பதாக பொதுவாக நாம் கருதியிருக்கிறோம். பிராணாயாமம் என்பதுதான் உண்மையான பூசை என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். வாசி யோகத்திலே ரேசகம் என்று சொல்லப்பட்ட ஒன்றுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. பூரகம் காற்றை உள்ளிழுத்தல், கும்பகம் காற்றை நிறுத்துதல், ரேசகம் காற்றை வெளிவிடுதல். இந்த மூன்று நிலைகளைத்தான் வாசியிலே பொதுவாக நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வித்தையிலே கும்பகம் என்கிற நிலை இல்லை. இது பற்றி பலர் வினா எழுப்பியிருக்கிறார்கள். கும்பகம் என்பது காற்றை நிறுத்துவது. ஆனால் சித்தவித்தை பயிற்சியிலே மறைமுகமாக கும்பகம் நடைபெறுகிறது. மிக மிக மெதுவாக காற்றை சிரத்தின் உள்ளே ஏற்றி மெதுவாக இறக்கும் போது கும்பகம் அங்கே மறைமுகமாக நிகழ்கிறது. இதுதான் யோக சாதனத்திலே குறிப்பாக வாசிப்பழக்கத்திலே இருக்கக்கூடிய அதிசூட்சுமமான விளக்கம். இந்த விளக்கத்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்திருக்காவிட்டால் இங்கே திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த ரேசகம், பூரகம், கும்பகம் முதலாகிய விடயங்களுக்கான பொருள் விளக்கம் புரியாமலே போயிருந்திருக்கும். வாசித்து வாசியை ஊதி வங்கென்று தம்பித்து என்று அவர் சொல்லுவது கும்பகம் அல்ல, தம்பனம், தடுத்து நிறுத்துதல். எதை தடுத்து நிறுத்துவது? பொதுவாக சாதாரணமாக ஒரு மனிதன் சுவாசிக்கும் போது வேகமாக காற்று உள்ளே சென்று அதைவிட வேகமாக வெளியே வந்து விடுவது வழக்கம்.
இப்படி இயங்கக்கூடிய மூச்சுக்காற்றின் இயக்கத்தை ஒரு குறிப்பிட்ட நிலையிலே ஸ்தம்பிக்க வைத்து, அதாவது அதனுடைய இயக்கத்தை தடுத்து நிறுத்தி வேறு விதமான இயக்கமாக மாற்றியமைப்பது தம்பனம் என்று ஆகிறது. வங் என்று தம்பித்தல் என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுவதால் வ என்பது காற்றை குறிக்கிறது. இங் என்பது காற்றை கொண்டு போய் சுழுமுனை மையத்திலே ஊன்றி நிறுத்துவதை குறிக்கிறது. அதன் பிறகு மெல்ல மெல்ல ரேசகம் என்கிற முறையிலே காற்று இறங்க ஆரம்பிக்கும். இதை சரியாக புரிந்திருந்தால் ஒரு நிமிடத்திற்கு சாதாரணமாக யோக பயிற்சி செய்யக்கூடியவர்கள் ஆரம்ப காலத்திலே 4 சுவாசங்களும் அதன் பிறகு 2 சுவாசங்கள், 1 சுவாசம் என்று சுவாசத்தின் அளவுகள் குறைந்து வருவதை காண முடியும். கருவிகளை தூசிக்க வேண்டும். கருவிகள் என்று சொல்லப்பட்டது புலன்கள். புலன்கள் வழியாக வெளியே சென்று நாசமடைந்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தியது காரணமாகவே தன்னால் இந்த வாசியை அனுபவப்படுத்த முடிந்தது என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுவதை கவனிக்க வேண்டும். புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தாத ஒருவரால் வாசியை வயப்படுத்திக் கொள்ள முடியாது. இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருவள்ளுவநாயனார் சுட்டிக்காட்டுகிறார். கும்பித்து பூரகம் நாடி தம்பித்து கும்பகம் தேடி நம்பித்து மூன்றாண்டு சென்று அம்பிகா யோகத்தில் நின்று கம்பீரமாகவும் கண்ட தாரையிலே வாசியை ஊதி எம்பிரான் கமலபதம் தும்பி முகனை தொழுது பூசித்தேன் பிராணாய வாசி யோகம் ரேசித்து ஆண்டே. பூரகம் கும்பகம் என்று சொல்லப்பட்டவைகளை சொல்லிவிட்டு தம்பித்தல் என்கிற வார்த்தையை மறுபடியும் இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். சுவாசத்தின் ஓட்டத்தை ஸ்தம்பித்து நிற்க வைக்கக்கூடியதை பற்றி இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதற்கு அம்பிகா யோகத்திலே தான் நின்றதாக குறிப்பிடுகிறார். இந்த அம்பிகா யோகம் என்பது லம்பிகா யோகம் என்றும் கொள்ளலாம். அதாவது நாக்கின் கீழ்ப்பகுதியை மெல்ல மெல்ல அறுத்து நாவை மடக்கி உள்நாவின் பின்புறம் இருக்கக்கூடிய இரு தொலைகளையும் அடைத்தபடியாக வாசியின் ஓட்டத்தை நிறுத்திவிடக்கூடியது லம்பிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தெளிவாக வாசி முதலாகிய பயிற்சிகளை புரிந்திருந்த திருவள்ளுவநாயனார் இங்கே லம்பிகா யோகம் என்கிற வார்த்தையை சொல்லாமல் அம்பிகா யோகம் என்று சொல்லியதன் காரணம் என்ன? அம்பிகா என்று சொல்லுவது யாரை குறிக்கிறது? அம்பிகை, அம்பாள் என்று சொல்லப்படுவது ஜீவசக்தியாகிய வாயுவை குறிக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்தில் நிறுத்தக்கூடிய பயிற்சியை தான் பயின்றிருப்பதாலேயே இதை அம்பிகா யோகம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். லம்பிகா யோகம் என்று குறிப்பிடவில்லை. கண்டதாரையிலே வாசியை ஊதி என்று சொல்லுவதால் நாவை அறுத்து உண்ணாவை அடைத்திருந்தால் வாசியை ஊதுதல் என்கிற வேலை அங்கே நடைபெறாது.
வாசியை ஊதுவதை பற்றி இங்கே தெளிவாக சொல்லுகிறார். அதிலும் தும்பிமுகனை தொழுது என்று சொல்லுவதால் அண்ணாக்கு பாதையில் இருக்கக்கூடிய உள்நாக்கு என்பது பார்ப்பதற்கு விநாயகரின் முகத்தை போன்றதொரு தோற்றத்தை கொண்டிருக்கிறது. இந்த தோற்றம் என்பது முதலாவதாக வழிபட வேண்டிய ஒன்று என்பதை குறிக்கும் விதமாகவே வித்தியாசமான முறையிலே விநாயகருக்கு ஒரு முகத்தை உருவாக்கினார்கள். அது யானை முகம் என்பதாக காலப்போக்கிலே மாற்றம் பெற்றுவிட்டது. இப்படியான இந்த யோக பயிற்சியை ரேசகம், பூரகம், கும்பகம் என்பதை தம்பிக்கச் செய்து, அதாவது வழக்கமான வாசியின் ஓட்டத்தை தம்பிக்கச் செய்து கண்டதாரை என்று அழைக்கப்பட்ட அண்ணாக்கு பாதையிலே வாசியை தொடர்ந்து ஊதிய போது 3 ஆண்டுகள் சென்று எனக்கு ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற்றது என்று குறிப்பிடுகிறார். 3 ஆண்டு சென்று அம்பிகா யோகத்தில் நின்றதாக குறிப்பிடுகிறார். முறையாக இந்த வாசி பயிற்சியை தொடர்ந்து செய்து பழகி வந்திருந்தாலும் கூட 3 ஆண்டுகள் கழித்துத்தான் ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே தன்னால் நிறுத்த முடிந்தது என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுவதாகவே இப்பாடலுக்கு நாம் பொருள் கொள்ள வேண்டும். நங் என்றும் வினாடி ஊதி மங் என்றும் சாதித்து பேதி சிங் என்றும் மூலத்திற்கேற்றி வங்கென்றும் பரத்தை போற்றி அங்கென்றும் வாசி மேலாக வங் என்றும் பிரகாசமாக கங்குல் பகல் அகன்றே திங்களும் கதிரோனாக பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. ந, சி, அ, வ என்று அழைக்கப்பட்ட எழுத்துக்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ந என்பது நிலம், சி என்பது நெருப்பு, அ என்பது சந்திரகலையை குறிக்கிறது, வ என்பது காற்றை குறிக்கிறது. எப்படி சுற்றி பார்த்தாலும் இங்கே திருவள்ளுவர் சொல்ல வரக்கூடியது சந்திரகலையை முறையாக பயன்படுத்தி வாசி பழக்கத்தை செய்யும் போது வங் என்று, அதாவது வ என்கிற காற்றை சுழுமுனை மையத்திலே அழுத்தி ஊன்றி நிறுத்த வேண்டும் என்பதையே இது குறிக்கிறது. மங் என்று சாதித்தல் என்று சொல்லிய காரணத்தால் ம என்பது சுழுமுனையை குறிக்கிறது. சுழுமுனை மையத்திலே காற்றை ஏற்றி ஊன்றி நிறுத்தி அதிலிருந்து மெல்ல மெல்ல காற்றை ரேசகம் செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. இது பற்றி சரியாக புரிந்திருக்க வேண்டும் என்றால் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் அருளி செய்யப்பட்ட சித்தவித்தையை உபதேசம் பெற்றிருக்க வேண்டும். சித்தவித்தை உபதேசம் பெற்றவர்களுக்கு இந்த பாடலுக்கான பொருள் தெள்ளென விளங்கும். கங்குல் பகல் அகன்றே திங்களும் கதிரோனாக பூசித்தேன் என்று குறிப்பிடுகிறார். திங்கள் கதிர் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு வார்த்தைகள் இரவையும் பகலையும் குறிக்கிறது. சந்திரகலை சூரியகலையையும் குறிக்கிறது. இங்கே கங்குல் பகல் அகன்றே, இரவு பகல் அற்ற இடத்திலே சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து பயிற்சி செய்தேன் என்று குறிப்பிடுகிறார். இரவு பகல் அற்ற இடம் என்பது சுழுமுனை மையத்தை குறிக்கிறது. நம்முடைய உலக வாழ்க்கையிலே பார்க்கும்போது கங்குல் என்று சொல்லப்பட்டது அந்திசந்தி என்று சொல்லப்பட்ட வேளைகளாக இருக்கின்றன. இவற்றை இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடவில்லை. இரவும் பகலும் இல்லாத இடமாக இருக்கக்கூடிய சுழுமுனை மையத்தை தான் இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அந்த இடத்திலே மனத்தை ஊன்றி நிறுத்தி சரியாக வாசியை பழகிய போது தனக்கு ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கக்கூடிய பக்குவம் கிடைத்தது என்று திருவள்ளுவர் தெளிவாக குறிப்பிடுகிறார்.
ஒவ் எனும் மூலத்தில் ஓட்டி 9 வாசலும் கட்டி அவ் எம் உவ் எனும் கூட்டி அப்புவை உப்புவில் ஊட்டி நாசியில் வாசி ஓடாமல் வீசியும் ஞாலம் பாயாமல் தேசிகன் பொற்பாதம் மேவி ஊசியின் முனை வாராமல் பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்த ஆண்டே. தான் எவ்வாறாக வாசியை பயின்றேன் என்பதை பற்றி இங்கே வெளிப்படையாக சொல்லுகிறார். ஒவ் என்று இங்கே சொல்லப்பட்டது ஓங்காரத்தினுடைய மரபு சொல்லாகிறது. அகார உகார மகாரங்களின் சேர்க்கை நிகழ்ந்த அந்த இடத்திற்கு ஓங்காரம் என்று பெயர். மூலம் என்று சொல்லப்பட்டதும் சுழுமுனை மையத்தையே குறிக்கிறது. அந்த இடத்திலே மனத்தை ஓட்டி 9 வாசலும் கட்டி நவதுவாரங்களிலே மனம் சென்று விடாதபடியாக தடுத்து நிறுத்தி. நவதுவாரங்கள் எவை என்பதை குறித்த புரிதலை நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த இடத்திலே மறுபடியும் ஒரு முறை சொல்லும் போது புரிதலுக்கு சுலபமாக இருக்கும் என்பதற்காக மீண்டும் ஒரு முறை 9 வாசல்களை பற்றி இங்கே சொல்லுகிறோம். கண்களிலே 2, காதுகளிலே 2, நாசியிலே 2, வாயிலே 1, ஆக மொத்தம் 7. அண்ணாக்கின் பின்புறம் இருக்கக்கூடிய 2 துளைகள், ஆக மொத்தம் 9 வாசல்கள் என்று ஆகின்றன. சிரத்திற்குள்ளேதான் இந்த 9 வாசல்களும் இருக்கின்றன. சிலர் நவதுவாரங்கள் என்று சொன்னால் கருவாய் எருவாயை சொல்லுவார்கள். அது மூத்திரம் மற்றும் மலம் கழியக்கூடிய வீட்டின் கழிவு நீர் பாதை, அதை வாசல் என்று கொள்ள முடியாது. 9 வாசல்கள் இங்கே நாம் சொல்லியபடியாக கண்கள், காதுகள், நாசி, வாய், அண்ணாக்கின் பின்புறம் உள்ள 2 துளைகள் என்ற 9 தான் 9 வாசல்கள் என்று ஆகின்றன. இந்த 9 வாசல்கள் வழியாக மனம் நசித்து விடாதபடியாக எச்சரிக்கையாக மனதை கட்டி அ, ஏ, உ என்று சொல்லப்பட்ட வகையிலே சந்திரகலை சூரியகலையை சரியாக நிறுத்தி பழகியதாக குறிப்பிடுகிறார். அப்புவை உப்புவில் ஊட்டி, அ என்று சொல்லப்பட்டது சந்திரகலை, உ என்று சொல்லப்பட்டது சூரியகலை. இதை மறைபொருளாக மாறாட்டமாக அ என்பதை அப்பு என்றும் உ என்பதை உப்பு என்றும் சொல்லியிருக்கிறார். உடனே இது ஏதோ உப்பை பற்றி சொல்லியிருப்பதாக நாம் கருதிவிடக்கூடாது. பொதுவாக சித்தர்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விடயத்தையும் நேரடியாக சொல்லாமல் மறைபொருளாக இலைமறை காயாக எவருக்கும் புரியாதபடியான குழப்பமான பதங்களை கொண்டே சொல்லியிருப்பார்கள். உண்மையான சத்குருமார்களை சரணடைந்து அவர்களை சரியாக வழிபட்டு வரக்கூடியவர்களுக்கு இங்கே ரகசியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கான பொருள் விளங்கிவிடும். இதை சரியாக செய்து நாசியில் வாசி ஓடாமல் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதை கவனிக்க வேண்டும். முறையாக அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி பயின்று விட்டால் நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய அபானன் என்கிற காற்றின் ஓட்டம் கட்டுப்படுத்தப்படும்.
இதை செய்துவிட்டால் தேசிகன், அதாவது குதிரைக்காரன், வாசி என்பது தேசி என்றாகிறது. தேசிகனாக இருப்பது யார்? எம்பெருமான் ஈசன். ஈசன் என்பது ஜீவன் என்றே புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த இடத்திலே ஊசியின் முனை என்று சொல்லப்பட்ட சுழுமுனை மையத்தை தாண்டி ஜீவசக்தியாகிய வாயு கீழே வந்துவிடாதபடியாக எச்சரிக்கையாக தடுத்து நிறுத்தி பிராணாய வாசி யோகத்தை தான் செய்ததாக திருவள்ளுவர் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறார். நாசியில் வாசி ஓடாமல் வீசியும் ஞாலம் பாயாமல், அதாவது நாசிக்கு வெளியே வாசி வந்துவிட்டால் மனம் வெளியே சென்று சலித்துவிடும். காற்றை கட்டும் போது மனத்தை கட்ட முடியும். காற்றை கட்டுவது மாத்திரமே மனத்தை கட்டுவதற்கான வழி. மனத்தை கட்டுவதற்காக முயற்சி செய்தால் மனம் மேலும் தரிகட்டு ஓடத்தான் செய்யும். மனதை கட்டுவதற்கு வாசியை கட்டி பழக வேண்டும். இதைத்தான் தன்னுடைய அனுபவத்திலே அடைந்திருந்ததை பற்றி இங்கே திருவள்ளுவர் விளக்கமாக சொல்லுகிறார். பாடற் பதங்களை மறுபடியும் மறுபடியும் கேட்டு பாருங்கள். உண்மையான பொருள் விளக்கம் புரிய வரும். சித்தவித்தை பெற்றவருக்கு இவற்றை புரிந்து கொள்வது நிச்சயமாக சுலபமானதே என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.